இருக்கிறேன். உடன்குடி பக்கத்தில் குளச்சல் ரோட்டில் இருக்கக்கூடிய சார்பதிவு ஆஃபீஸில் ஏகப்பட்ட லஞ்சம், அன்லீகல் டாக்குமெண்ட் இப்படி நிறைய போடுறதாக தகவல் வந்ததால் இந்த களப்பணிக்கு வந்தோம். வந்த இடத்துல வந்து சார்பதிவாளர்கிட்ட கேட்கும்போது அவர் நாங்கள் அப்பழுக்கற்றவர், நாங்கள் எதுவும் செய்யலை, கரெக்டாக தான் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை ஒரு எல்லா அதிகாரியும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் அங்கே லோக்கலில் இருக்கிற மக்கள் வந்து ஒரு சாதாரண ஒரு மக்கள் வந்து பத்திரம் போடுறதா இருந்தால், அதை ஒரு 5 லட்ச ரூபா மதிப்புள்ள பத்திரம் போடுறதா இருந்தால் இவங்களுக்கு மட்டும் 1.5 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா செலவு கேட்குறாங்க. லஞ்சம் மட்டும் கிட்டத்தட்ட 20,000 30,000 கேட்குறாங்க. அப்படி கொடுத்தா மட்டும் தான் பத்திரம் போடுவோம், இல்லைன்னா போட மாட்டோம் அப்படிங்கிற நிலைமைக்கு இன்றைக்கி திருச்சி உடன்குடி சார்பதிவாளர் அலுவலகம் வந்து இன்றைக்கி ரொம்ப கேவலமாக இருக்குது. இதில் வந்து பணம் இருக்கிறவங்க சட்டத்துக்கு புறம்பாக பத்திரம் போடுறவங்க போட்டு போயிடுவாங்க. ஆனால் சட்டப்படி கஷ்டப்பட்டவங்க ஒரு இடத்த வாங்கி பத்திரம் போடணும்னா ரொம்ப சிரமமாக இருக்குது. அதுக்கு இந்த மீடியேட்டர்கள், அதாவது புரோக்கர் சொல்லக்கூடிய அவங்க அவருடைய ஜாதியை சேர்ந்த புரோக்கர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க மூலமாக வர சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்க மூலமாக கைவிட்டு வாங்கி இவர் நேரடியாக வாங்காமல் வேற ஒருத்தர் மூலமாக வாங்கி அந்த பணத்தையும் வட்டிக்கு விட்டு சம்பாதிக்கிறாரு இந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸர். இவங்களுக்கு வர சம்பளம் பத்தல, லஞ்சம் வேறு, வட்டிக்கு வேறு, கிட்டத்தட்ட 3 இடத்துலேருந்து இவருக்கு வருமானம் வருது. இவங்களுக்கு சம்பளத்தை வாங்குறதே அரசு வந்து கட் பண்ணணும். ஏன்னா இவர் 3 வருஷம் அந்த இடத்துல நிரந்தரமாக இருக்கிறாரு. எத்தனையும் கேட்டால் இவர் நிரந்தர சார்பதிவாளர் கிடையாது. இவர் வந்து தற்காலிகமாக இருக்கக்கூடிய டெம்பரரி ஒர்க்கர் தான். அந்த ஒர்க்கருக்கு 3 வருஷமாக இந்த இடத்துல இருக்கிறாங்க. இது அவங்க மேலதிகாரிக்கு தெரியுமா தெரியலான்னு தெரியல. மேலதிகாரி வந்து இவர் உடனே விசாரித்து இவர் மேலே நடவடிக்கை எடுத்து இவரை சஸ்பெண்ட் பண்ணணும். ரெண்டாவது இன்னும் சொல்லிக்கிறாரு, நாங்கள் வந்து டிஆருக்கு கொடுக்கணும், பத்திரத்துறை அமைச்சருக்கு கொடுக்கணும் அப்படி சொல்லி தான் கேட்டு வாங்குறாங்க. இப்படி வாங்குறதால சாதாரண மக்கள் வந்து ரொம்ப வேதனை அடைகிறாங்க. பத்திரமே போட முடியல. புரோக்கர்கள் செழித்து வாழ்கிறாங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி இருக்க விடாங்கிறதால கண்டிப்பாக இவர் வந்து நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்து இவர் சஸ்பெண்ட் பண்ணணும். இவருடைய சொத்துக்கள் வந்து பறிமுதல் பண்ணி அந்த யார் யார்கிட்ட லஞ்சம் வாங்கினாங்களோ அந்த அவங்கள திருப்பி கொடுக்கணுது கேட்டுக்கொள்கிறேன். இன்னொரு விஷயம் கேட்டிங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ஒரே நபர் பேர் இருக்குது. அதே பேர் கொண்ட இன்னொரு நபர் அவர் இடம் சொல்லி பத்திரத்தை போட்டுக்காரு. அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகை வாங்கியிருக்கிறார். உர்ஜிதப்படுறது விசாரணை வச்சா அந்த விசாரணையில் நாங்கள் அந்த ஆதாரத்தை காட்டுறதுக்கு தயாராக இருக்கிறோம். இது உண்மை, இது உண்மை, உண்மை. தமிழ்நாடு அரசு பத்திரத்துறையில் இருக்கிறவர் மாவட்ட ஆட்சியர் இது உடனடியாக இவர் மேல் நடவடிக்கை எடுத்து இவரை பணி நீக்கம் செய்து அவருடைய சொத்துக்களை பறிமுதல் செய்யணும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க.